மத்திய காவல்துறையில ஒரு நல்ல வேகன்சியோட ஒரு ஜாப் வந்திருக்கு. அதுக்காக நம்ம அகாடமியில 3 கேம்பஸ்லையும் திருச்சி, விருதுநகர், வேலூர் 3 கேம்பஸ்லயும் அட்மிஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. இதெல்லாம நம்ம கிட்ட SSGDக்கான பைலிங்குலான புக்ஸும் அவைலபிளா இருக்கு. காம்போ புக்ஸ் 1100, தனித்தனியா இண்டிவிஜுவல் புக்ஸும் போட்டுக்கலாம். இதெல்லாம நம்ம அகாடமியில டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா, 400 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 40 டெஸ்ட்டுகளுடைய பைலிங்குல டெஸ்ட் பேட்ச் நம்மளுடைய ஆப்ல சிபிடி முறையில எழுதிக்கலாம். ஓகேங்களா? மேலும் இன்ஃபர்மேஷனுக்கு விருதுநகர் வேலூருடைய மாதனூர் கேம்பஸ் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா 6369536503 நம்பருக்கும், திருச்சி கேம்பஸ்க்கு 6369599585 நம்பருக்கும், விருதுநகர் கேம்பஸ்க்கு 9363020247 நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. Hi students, welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு நம்ம அடுத்த அமரன் எபிசோடு பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்போ லாஸ்ட் எபிசோடு அமரன் எபிசோடுல ஸ்டடி ஜிகே பார்த்துருந்தோம். இப்போ வந்து அடுத்து உங்களுக்கு ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? இன்னைக்கு சீரியஸ்ல ஹிஸ்ட்ரி பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ மொத்தம் இருக்கக்கூடிய 20ல உங்களுக்கு மேக்சிமம் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஸ்டடி ஜிகே, இந்த ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், இதுதான் மேக்சிமம் போர்ஷனாக கவர் ஆகுது. அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் இம்பார்ட்டன்ஸ், அதுக்கப்புறம் சயின்ஸ் இம்பார்ட்டன்ஸ். ஓகேங்களா? இப்போ நமக்கு ஜிகேல இந்த சீரியஸ்ல அப்பப்போ சயின்ஸும் வரும், தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரைட், போகலாமா சீரியஸ்குள்ள? ஃபர்ஸ்ட், ஜெயின் தத்துவத்தின்படி ஜீனா என்ற சொல்லுக்கு டேஸ் என்று பொருள். ஓகேங்களா? ஹிஸ்டரியிலிருந்து வரக்கூடிய வினாக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. ஐஎன்எம்ல மட்டும் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கேட்குற மாதிரி கேட்டுடுறாங்க. சரிங்களா? இப்போ ஜீனா என்ற சொல்லுக்கு அர்த்தம் என்ன? ஃபர்ஸ்ட் ஜீனாங்கிறது என்ன மொழி சொல்லு கேட்டா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சமஸ்கிருதம். ஓகே, ஜீனாங்கிறது என்ன மொழி சொல்லு? சமஸ்கிருதம். ஜீனாங்கிற வார்த்தையில இருந்தா ஜெயினிசம் அந்த வார்த்தையே வந்திருக்கு. ஓகேங்களா? சமண மதம்ங்கிற வார்த்தையே வந்திருக்கு. அப்ப ஜீனா என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? த கன்குரர், அதாவது வெற்றியாளர் அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? இப்ப எக்ஸ்ட்ராவா பார்த்து வச்சுக்கோங்க, சமஸ்கிருதம் இதோடைய அர்த்தம் வெற்றியாளர். மேற்படி இது சமண மதத்தை குறிக்கக்கூடியது. சமண மதத்தை பத்தி பார்க்கணும்னா சமண மதத்துல மொத்தம் 24 தீர்த்தங்காரர்கள். அதுல முதல், அப்புறம் கடைசி, கடைசிக்கு முந்தினது, இந்த 3 பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் ரிஷபர், கடைசிக்கு முந்தினது வந்து பார்சுவநாதர், கடைசி வந்து மகாவீரர். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேற்படி சமண மதம் உலகம் ஃபுல்லா பரவாயில்ல, இந்தியாவுக்குள்ள மட்டும்தான் பரவியது. சமண மதத்திற்கு 2 மாநாடுகள் நடைபெற்றது. இந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கவுன்சில் வந்து 2 கவுன்சில். அடுத்து பாருங்க, மௌரிய ராஜ்யத்தின் தலைநகரம். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பவுமே இந்த ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரி நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரி பழங்கால வரலாறு, அதுல இந்த மௌரியர், அதுக்கப்புறம் வந்து ஹரியங்கா, சிசுநாகா அந்த வம்சம் வந்தா அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் குப்தர்கள், இந்த வம்சம் எல்லாமே பழங்கால வரலாறு. எப்போ இஸ்லாமியர்கள் வந்தாங்களோ அப்பதான் இடைக்கால வரலாறு, டெல்லி சுல்தான், முகலாயர்கள் தான். மேக்சிமம் பழங்கால வரலாறுல கேபிட்டல் எதுவாக தான் இருக்கும்? பாடாலிபுத்திராவா தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ குப்தர்களுடைய கேபிட்டலும் தலைநகரமும் பாடாலிபுத்திரா தான். மௌரியர்களுடைய தலைநகரமும் பாடாலிபுத்திரா தான், பாட்னா அப்படின்னு சொல்றோம். சரியா? பாடாலிபுத்திரா, பாட்னா.
ஓகேவா? ரைட். இப்ப மேற்படி மௌரிய ராஜ்யம் சொல்லும் போது மௌரிய ராஜ்யத்துல ரொம்ப ஃபேமஸான நபர். ஓகேங்களா? மௌரியத்தை உருவாக்குனது சந்திரகுப்த மௌரியர். தனநந்தாவை தோற்கடித்து சந்திரகுப்த மௌரியர் உருவாக்கி இருப்பாரு. இப்போ மௌரிய வம்சத்துடைய மிகச்சிறந்த மன்னர், இந்தியாவிலே ஒரு மிகச்சிறந்த மன்னர் சொல்லக்கூடிய பெயர் போன மன்னர் அசோகர். ஓகேங்களா? மௌரிய வம்சத்துல அசோகர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் உண்டு. ஓகேங்களா? மேற்படி இந்த லூம்பினி, கயா, வைசாலிலாம் வந்து புத்த மதத்துடன் தொடர்புடைய ஊர்கள். ஓகேங்களா? புத்தர் பிறந்த ஊரு, புத்தர் தியானம் செய்த இடம், இதெல்லாம் தொடர்புடையது. அடுத்து பாருங்க, டேஸ் காலம் இந்திய வரலாற்றின் பொற்காலம் என்று விவரிக்கப்படுகிறது. கோல்டன் ஏஜ். எப்பவுமே எந்த காலத்துல கலை, கலாச்சாரம், இலக்கியம், இசை இதெல்லாம் அதை செழித்தோங்கியதோ அந்த காலம் தான் பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. லாஜிக்கா யோசிக்கோ. ஓகேங்களா? கலை கலாச்சாரம் தான் பொற்காலம் தான், மக்கள் சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கக்கூடாது. இப்போ பொற்காலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த டாபிக்னா முகலாயர்களை சொல்லுவோம்னா முகலாயர்களை ஒரே ஒரு மன்னரை பத்தி மட்டும் தான் சொல்லுவோம், ஷாஜகான். அப்படி கொடுக்கல, வெறும் முகலாயர் கொடுத்துருக்காங்க. இப்போ யாருடைய காலம் தான்? குப்தருடைய காலம் தான் பொற்காலம் சொல்றாங்க. இப்போ குப்தருடைய காலம் சொல்லும் போது கிட்டத்தட்ட 280கள்ல ஸ்டார்ட் ஆயிருந்தாலும் சரியாக சொல்லணும், நல்ல ஃபிளரிஷ்ட் ஆனது பார்த்தீங்கன்னா 300ல இருந்து 550 ஆண்டுகள் வரைக்கும் தான் குப்தர்களுடைய காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? இப்போ குப்தர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டீங்கன்னா தோற்றுவித்தர் ஸ்ரீகுப்தர், கடைசி குப்தர் விஷ்ணுகுப்தர், கடைசி பேரரசர் ஸ்கந்தகுப்தர். அதுல சில பெரிய மன்னர்கள்னா சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர் தான் மிகப்பெரிய ராஜ்யத்தை சேர்ந்தவர்கள். ஓகேங்களா? அது குப்த வம்சத்துல இன்னும் நல்ல முக்கியமான பாயிண்ட்கள்லாம் சொல்லணும்னா அந்த ஃபாஹியான் வந்ததை பார்த்துக்கோங்க, யார் வசுபந்துவை ஆதரிச்சது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த நவரத்தினா அமைச்சரவையை பார்த்து வச்சுக்கோங்க குப்த வம்சத்துல. ஓகேங்களா? இதுதான் குப்த வம்சம். ஓகேங்களா? பொற்காலம் அப்படி சொல்லும்போது இவங்களுடைய காலம் தான். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா கலை இலக்கிய கலாச்சாரத்தை போற்றியதால். அடுத்து அதே குப்த ஆட்சியாளர்கள்ல வரிசைப்படுத்த கேட்டிருக்காங்க. ஜஸ்ட் ஒரு குரோனாலஜிக்கல் ஆர்டர். இப்ப நான் வரிசையா மன்னருடைய பேர் சொல்லவா, ஒரு 7-8 மன்னர் பேர் சொல்ல குப்த வம்சத்துல ஃபர்ஸ்ட் ஸ்ரீகுப்தர். ஓகேங்களா? அவர் தான் தோற்றே வித்திருப்பார். ஓகேங்களா? ஸ்ரீகுப்தர். அடுத்து கடோத்கஜர், அடுத்து கடோத்கஜர். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சந்திரகுப்தா 1. அடுத்து டக்குன்னு சந்திரகுப்தா 2ன்னு சொல்லிடக்கூடாது. அடுத்து வந்து சமுத்திரகுப்தா. ஓகேங்களா? அடுத்து வந்து சந்திரகுப்தா 2. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்கந்த குமாரகுப்தா, அடுத்து குமாரகுப்தா, அடுத்து ஸ்கந்தகுப்தா. ஓகேங்களா? அடுத்து நிறைய அப்படி இப்படி வருவாங்க. அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடைசியா விஷ்ணுகுப்தால முடியும். ஓகேங்களா? இப்ப எண்ணி பார்த்தோன்னா 1 2 3 4 5 6 7, இவனை விட்டா கூட 7 பேர் இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ மேக்சிமம் இந்த வருஷம் வரைக்கும் நீங்க படிச்சுக்கிட்டீங்கனாலே எந்த வருஷம் கேட்டாலும் நீங்க ஈஸியா ஆப்ஷன் எலிமினேஷன் பண்ணி போட்டுருவாங்க. ஓகே, இப்ப பார்க்கலாமா? ஆர்டர் படி இந்த ஆர்டர் பார்த்துக்கோங்க. அப்ப முதல்ல நமக்கு ஆர்டர் படி சந்திரகுப்தா 1 வருவார். அப்போ ஃபர்ஸ்ட் ஆமா, சந்திரகுப்தா 1 வருவார், அப்போ 1. அடுத்து சமுத்திரகுப்தா வராரு 4. அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தர் வருவாரு 2. இங்க இருக்கக்கூடிய நம்பர் தான் எது ஃபர்ஸ்ட் எது செகண்ட்னு போடணும். சரிங்களா? குரோனாலஜிக்கல் ஆர்டர் தெரியாம இருக்கக்கூடாது எப்படி ஆன்சர் பண்ணு சொல்லிட்டு. அடுத்து கடைசியா நம்ம கொடுத்ததுல குமாரகுப்தர் வருவாரு 1423, 1423 ஆப்ஷன் டி டெல்லி. ஓகேங்களா? 1423. அடுத்து பாருங்க, சிந்து சமவெளி மக்கள் எந்த விலங்கை பற்றி அறிந்திருக்கவில்லை? ஓகேங்களா? அப்ப நெகட்டிவ் கொஸ்டினா இந்த மாதிரி அறிந்திருக்கவில்லை, தெரியாது, ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் தான், மறக்கவே கூடாது வாழ்க்கையில. அப்ப சிந்துவெளி மக்கள்னா இது இந்தியாவுடைய முதல் நாகரிகமே சிந்துவெளி நாகரிகம் தான். ஆண்டை பொறுத்த வரைக்கும் 3300ல இருந்து 1900, சம்டைம்ஸ் 1700 கூட சொல்லலாம். ஓகேங்களா? இதெல்லாமே கிமு தான், பிசிஇ, பிஃபோர் காமன் ஏரா. அப்ப சிந்துவெளி மக்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விவசாயம் தான் பண்ணியிருப்பாங்க. மேக்சிமம் உங்களுக்கு எல்லா விலங்குமே தெரியும். இப்ப இருக்கக்கூடிய விலங்குகள்ல எந்த விலங்கு மட்டும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பாயிண்ட் படிக்கணும். ஏன்னா எந்த தெரியும் தெரியும் படிச்சா நிறைய போயிடும். ஓகேங்களா? எது மட்டும் தெரியாது? குதிரை விலங்கு மட்டும் தான் தெரியாது. அதே மாதிரி அவர்களுக்கு தெரியாத பயிர் எதுன்னு கேட்பாங்க, கரும்பு. தெரியாத உலோகம் எதுன்னு கேட்பாங்கன்னா இரும்பு. அவர்தான். இந்த மூணு விஷயம் தான் தெரியாது தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கணும். மேற்படி அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தது, கடவுளை வழிபட்டனர், பசுபதி சிவா வழிபட்டனர், அப்புறம் வந்து அந்த தாய் கடவுளை வழிபட்டனர். ஓகேங்களா? சிந்துவெளி மக்களுடைய நாகரிகம். ஓகேங்களா? ரைட். இப்போ இந்த மூணு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல மெயினா குதிரை. நெக்ஸ்ட், விஜயநகர பேரரசர் டேஸ் என்னும் பெயரில் அதிக எண்ணிக்கையிலான தங்க நாணயத்தை வெளியிட்டனர் அப்படிங்கிறாங்க. இப்போ அப்படியே சிங்கிள் பாயிண்ட், நீ தங்க நாணயம் அதெல்லாம் பேசாது. ஓகேங்களா? இங்கதான் கீ பாயிண்ட் விஜயநகர பேரரசு. விஜயநகர பேரரசுடைய நாணயம் என்னன்னு தெரிஞ்சா ஓப்பன் அடிச்சு விட்டுறலாம், வராகம், அவ்வளவுதான். ஓகேங்களா? விஜயநகர பேரரசுடைய நாணயம் நம்ம என்ன சொல்றோம்? வராகன்னு சொல்றோம். விஜயநகர பேரரசுடைய முத்திரையும் நம்ம என்னதான் சொல்றோம்? வராகன் தான் சொல்றோம். வராகன்னு என்ன சொல்றாங்க? பன்றின்னு அர்த்தம், வேற எதுவும் கிடையாது. ஓகேங்களா? மேற்படி இந்த ஹிரண்யா, ஜிட்டால், தாங்கா இதெல்லாம் என்ன அர்த்தம், என்ன பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிரண்யா அப்படின்னு சொல்லும் போது இது வந்து உங்களுக்கு வந்து நம்ம குப்தர் காலங்கள்ல அந்த டைம்ல வரக்கூடிய வேத காலம் வரக்கூடிய டைம்ல வரக்கூடிய ஒரு தங்கத்தோடைய பெயரை தான் ஹிரண்யா அப்படின்னு சொல்றோம். ஜிட்டால், டாங்கா இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த காலங்கள்ல வெளியிட்ட செம்பு பித்தளை நாணயங்களை சொல்றோம். சரிங்களா? விஜயநகர பேரரசு வராகன்னு சொல்றோம். வராகன்னா என்ன நாணயம் கூட தெரிஞ்சுக்கணும், தங்க நாணயம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, பீர்பால் எந்த நீதிமன்றத்தின் ஆலோசனை? நீதிமன்றம் சொல்லக்கூடாது, அவை. ஓகேங்களா? எந்த அவையில் ஆலோசகராக இருந்தார் அப்படி சொல்றோம். அப்போ ஒவ்வொரு மன்னரும் தனக்கு கீழே ஒரு ஆலோசகராகவோ ஒரு கவிஞராகவோ ஒரு கதை ஆசிரியராகவோ ஏதோ ஒரு பதவிக்காக வச்சிருப்பாங்க. எல்லா மன்னர்களும் வந்து ரொம்ப அறிவாளியா இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? மன்னர்கள் எந்த மன்னர்களும் மிகப்பெரிய அறிவாளி தான் கிடையாது. நம்ம முகமது பின் துக்ளக் மாதிரி தான். ஓகேங்களா? இப்போ ஒரு சில மன்னர்கள்லாம் பேசிக் அடிப்படையா அறிவை வச்சுக்கிட்டு நல்ல திறமை, என்ன திறமை இருக்கும், நல்ல போர் திறமை இருக்கும், அதை வச்சுதான் அவங்க மன்னராக இருப்பாங்க. அப்போ நல்ல அறிவார்ந்த நபர்கள் தான் அவங்களுக்கு தேவை. அப்போ நல்ல அறிவார்ந்த நபர்கள் எப்பவுமே கூட வச்சுக்குவாங்க. அவங்க நிறைய பொன் கொடைகள், நிறைய பரிசையும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்படி எல்லாருடைய அவையிலையும் ஒரு சில பேர் இருப்பாங்க, ஒருத்தருடைய அவையில தான் யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால அவரை தான் டெலீட் பண்ணிடணும். அவுரங்கசீப் எல்லாம் சரியான என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஜானாவோட ரூபான்னு சொல்லிட்டு எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிடுவாரு. இப்போ அவர் டைம்ல யாருமே இருக்க மாட்டாங்க, அவரை விட்டுருங்க. ஓகேங்களா? இப்ப மேற்படி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ல அதிகமான நபரை தன்னுடைய ஆலோசகராக வைத்துக் கொண்டது அப்படின்னு சொல்ல போனா முகலாய வம்சத்துல அக்பர் தான். ஓகேங்களா? ஏன்னா அவர் டைம்ல தான் வந்து இசையமைப்பாளர் இருப்பாரு, கதையாசிரியர் இருப்பாரு, கண்ணு தெரியாத புலவர் இருப்பாரு. அந்த வரிசையில பீர்பாலும் இருப்பார். ஓகேங்களா? பீர்பால் ஒரு கதை ஆசிரியராக அக்பருடைய அவையில் இருப்பார். ஓகேங்களா? ரைட். இப்ப அக்பர் அப்படின்னு சொல்ல போனா 1555 56கள்ல இருந்து 1605 வரைக்கும் அக்பர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரூல் பண்ணுவாரு. ஓகேங்களா? அக்பர் வந்து தொடக்கத்துல தன்னுடைய பாதுகாவலர் மூலமா ரூல் பண்ணிட்டு பின்னாடி ஃபுல் அதிகாரத்தை டேக் ஓவர் பண்ணிக்குவாரு. நல்ல ஆட்சி புரிவாரு. ஜெஸ்ஸியா வரியை ஒழித்து கட்டுவாரு. ஓகேங்களா? புனித யாத்திரை வரியை ஒழித்து கட்டுவாரு. இந்த மாதிரி சிறந்த ஆக சிறந்த நபர்களை தன்னுடைய கூட வைத்திருந்தார். அது பீர்பால் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ரைட். அடுத்து சௌசா போர் ஹுமாயூனுக்கும் டேஸுக்கும் இடையே நடந்தது. ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். ஓகேங்களா? நமக்கு ஜிகேல கூட பாத்தீங்கன்னா உங்க புக், நம்ம புக்ல கூட பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் பேட்டில்ஸ் கொடுத்துருப்போம். அந்த பேட்டில்ஸ் கூட வரும். சௌசா போரை பொறுத்த வரைக்கும் 1539 நடைபெறும். ஒரு ரெண்டு போர், சௌசா போர், கனோஜி போர். இந்த ரெண்டு போருமே பார்த்துக்கிட்டீங்கன்னா ஹுமாயூனுக்கும் நமக்கு இந்த ஷேர்ஷா சூருக்கு தான் நடைபெறும். ரெண்டு போர்லையும் ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா ஷேர்ஷா சூர் தான் ஜெயிச்சிருப்பார், ஞாபகம் வச்சுக்கணும். ஆனா முதல் போர் தான் ஹுமாயூனுக்கு பெரிய அடியா இருக்காது, ரெண்டாவது போர் தான் பெரிய அடியா இருக்கும். ஹுமாயூன் உயிர் தப்பிச்சதே பெருசா இருக்கும், தப்பிச்சு ஓடிடுவார். ரெண்டாவது போர் தான் கனோசி போர், அதாவது கனோஜ் போர், பேட்டில் ஆஃப் கனூஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அடுத்த வருஷம் 1540 ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே. இப்போ ஹுமாயூனை பொறுத்த வரைக்கும் வேற என்ன பயன்னா ஹுமாயூனுடைய சகோதரர்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஹுமாயூனுக்கு 3 சகோதரர்கள் இருப்பாங்க, அஸ்காரி, கம்ரான், ஹிண்டால் அப்படின்னு சொல்லிட்டு. மேற்படி ஹுமாயூன் வந்து தீன்பானா என்ற நகரத்தை கட்டுவதற்காக தன்னுடைய வாழ்நாளை வந்து செலவழிச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஷேர்ஷா சூர் வந்து ஆக சிறந்த ஒரு போர் வீரர், நல்ல ஆளுமை மிக்கவர். அவருடைய இறப்பு வந்து எதிர்பார்க்காத இறப்பு. எது எப்படி இறந்திருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கோட்டையின் சுற்றி வளைக்கும் பொழுது வெடிமருந்து விபத்து ஏற்பட்டு எதிர்பாராம இறந்து போயிருப்பாரு ஷேர்ஷா சூர். ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து வாங்க, அடுத்து பாருங்க, பின்வருவற்றில் சிஜிதா, ஓகேங்களா, சிஜாதா மற்றும் பைபோசின் நடைமுறையை அவர் அல்லது அவள் நீதிமன்றத்தில் தொடங்கியவர். ஓகேங்களா? அவர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஆப்ஷன் எதுவும் கொடுக்கல. ஓகேங்களா? இப்ப இந்த ரெண்டு ஆப்ஷன்ல ரெண்டு விஷயத்தை யார் வந்து நடைமுறைப்படுத்தினா தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ஈஸி தான். ஓகேங்களா? இது மேபி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, ஆனா இதை கேள்விப்பட்டிருப்பீங்க, பைபோஸ். ஓகேங்களா? இப்ப பைபோஸ்ங்கிறது என்ன சொல்றாங்க அப்படின்னா கிஸ்ஸிங் ஆன் ஃபீட். ஓகேங்களா? பாதத்தை தொட்டுக்கிட்டு வணங்கணுமாமா, தொட்டு கும்பிடணுமாமா. அதுக்கு பேர் தான் பைபோஸ் சொல்றாங்க. அப்ப அந்த பைபோஸ்ல வந்து என்ன செய்யறாங்க, யாரு அறிமுகப்படுத்தினா கியாசுதீன் பால்பன். அவர் தான் இதை என்ன பண்ணியிருப்பாரு, அறிமுகப்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? பால்பன் யாரு? அடிமை வம்சத்தை சேர்ந்தவர். அடிமை வம்சத்துல ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்து, அதே தான் என்ன சொல்லுவாங்க, உலேமாக்கள், மத குருக்கள் இருந்து மன்னராக மாறி இருப்பாரு. அவர் தான் கடவுளின் நிழல், தன்னை கும்பிடணும், நீங்க கடவுளுக்கு அடுத்து என்னைய தான் வந்து என்ன செய்யணும், கும்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாதத்துல முத்தம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு வரப்பட்டதுதான் இந்த பைபோஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆக்ராவை தனது பேரரசின் தலைநகராக மாற்றியவர். ஓகேங்களா? அப்போ வரலாற்றுல ஒவ்வொரு மன்னர்களும் ஒவ்வொரு விதமான ஆசைகளோட வந்திருப்பாங்க. அதுல கொஞ்சம் இந்த 1400களுக்கு அப்புறம் நிறைய 1400 1300 கூட வச்சுக்கோங்களேன், அந்த இயருக்கு அப்புறம் நிறைய மன்னர்கள் தனக்குன்னு ஒரு ஊரை கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. ஃபெரோஷாபாத்ல இருந்து ஆக்ரால இருந்து பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா சிக்கந்தரா வரைக்கும் தனக்குன்னு ஒரு தனியா ஊரெல்லாம் கட்டணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படி ஒருத்தர் தான் யார் அப்படின்னா சிக்கந்தர் லோடி. ஓகேங்களா? இவர் என்ன பண்றாருன்னா தனக்குன்னு ஒரு தனியா ஒரு ஊரை கட்டணும்னு சொல்லிட்டு ஆக்ரான்னு ஒரு ஊரை கட்டுறாரு. அந்த ஊரை கட்டி தனக்கான தனியான அது ஒரு தலைநகரமாக எங்க இருந்து டெல்லியிலிருந்து ஆக்ராவுக்கு மாட்டியிருப்பார். டெல்லி சுல்தானை சேர்ந்த லோடி வம்சத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? ஆக்ரா. அதனாலதான் டெல்லி சுல்தான் அழியும் போது ஆக்ரா தான் கேபிட்டலா இருக்கும். பாபர் முகலாய வம்சத்தை உருவாக்கும் போதும் ஆக்ரா தான் கேபிட்டலா இருக்கும். சரிங்களா? ரைட்டா? ஒவ்வொருத்தரும் உருவாக்குன ஊர் பேரை பார்த்து வச்சுக்கோங்களேன். இப்ப கூட பார்த்தோம்ல நம்ம தீன் பானான்னு சொல்லிட்டு. இப்போ வெள்ளி நாணயம் டாங்கா யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது சொன்னத? இந்த வெள்ளி நாணயம் டாங்கா மதிப்பு கூட்டுன நாணயம். ஜிட்டால் என்பது செம்பு நாணயம், மதிப்பு குறைந்த நாணயம். சரிங்களா? இப்போ வெள்ளி நாணயம் இந்த டாக்காவையும் ஜிட்டால் இந்த ரெண்டுத்தையும் இந்த மாதிரி பெயர்களோட யார் அறிமுகப்படுத்தினா அப்படின்னு கேட்டாங்கன்னா இல்துமிஷ் தான் இந்த மாதிரி நாணயங்களை அறிமுகப்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? டெல்லி சுல்தான்ல கொஞ்சம் நாணயத்தின் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா நம்ம இல்துமிஷ் தான். மேற்படி நாணயத்தில் அதிகமான சீர்திருத்தங்களையும் நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்படுறது ஷேர்ஷா சூரி. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? டாங்காங்கிற பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க, வெள்ளி நாணயத்தில் வைக்கக்கூடியது. அடுத்து கிருஷ்ணதேவராயரின் படைப்புகள். ஒரு காலத்துலதான் யார் யார் எந்த புக்கு எழுதுனாங்க கேட்டாங்க. இப்ப அவங்களே புக்கு பேரை கொடுத்துடுறாங்க, அது என்ன மொழி தான் கேட்கறாங்க. கிருஷ்ணதேவராயருடைய புக்கு பேரான 3 புக்கு எழுதியிருப்பார் கிருஷ்ணதேவராயர். உஷா பர்ணயம், ஜாம்பாவதி கல்யாணம், இன்னொன்னு அமுக்த மாலியதா. ஓகேங்களா? நீங்க இந்த டாபிக் விஜயநகர பேரரசு டாபிக் எடுத்துக்கிட்டா ஒரு 6 புக்ஸ் தான் வரும். அது தயவு செஞ்சு படிச்சுக்கோங்க. இவர் எழுதின 3 புக்ஸ், நம்ம தெனாலிராமன் எழுதிய புக்கு, அதுக்கப்புறம் நாயக்க வம்சத்தை பத்தி ரயவச கமு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்கு, அதை மட்டும் பார்த்துச்சுன்னா முடிஞ்சது. அப்ப இதுல வந்து அமுக்த மாலியதா one of the famous book, இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் விரும்பி படிக்கக்கூடிய ஒரு புக்கு. ஓகேங்களா? ஏன்னா அதுல கொஞ்சம் வந்து ஆண்டாள், பெண் ஆழ்வாரான ஆண்டாளை பத்தியும் அவங்களுடைய ராஜ்யத்தை பத்தியும் பேசியிருப்பாங்க. அப்ப அமுக்த மல்லியதா பெண்ணாழ்வார் ஆண்டாள் டக்குன்னு தமிழும் போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா ஒண்ணு நீங்க ஆப்ஷன் எலிமினேட் பண்ணா இந்த ரெண்டு அல்லது இதை கூட வச்சுக்கலாம். ஆனா இந்த புக்கு மட்டும் தெலுங்கு மொழியில் எழுதப்பட்டது. கிருஷ்ணதேவராயுடைய படைப்பான அமுக்த மல்லியதா மட்டும் தெலுங்கு மொழியில் எழுதப்பட்டது, ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா?
அடுத்து எளிமையான கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஆனால் கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. ஓகேங்களா? முகலாய பேரரசின் சரியான வரிசை கேட்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ வரிசை படிப்பதற்கு நான் ஆல்ரெடியே ஒரு ஷார்ட்கட் எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன். என்ன ஷார்ட்கட் தான்? பாஷா. அதுதான் ஷார்ட்கட். ரொம்ப ஃபேமஸான ஈஸியான ஷார்ட்கட்னா பாஷா தான். ஓகேங்களா? B for Babur, H for Humayun, A for Akbar, J for Jahangir, Z for Shahjahan, A for Aurangzeb. இந்த வரிசையை படிச்சாதான் ஈஸியா இருக்கும். ரொம்ப ஈஸி தான். ஓகேங்களா? இப்போ பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப். அடுத்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பகதூர் ஷா. எஸ், கரெக்ட் தான். அப்போ ஆப்ஷன் டி. ஓகேங்களா? ஏதாவது நீங்க ஒரு எப்பவுமே ஒரு வரிசையை தான் படிக்கிறதுக்காகவும் ஒரு வம்சத்தோடைய வரிசையை படிப்பதற்காக தான் தேவைப்படும். உதாரணம் டெல்லி சுல்தான்னா 5 வம்சம், அடிமை கில்ஜிய வருஷம் வரும். நம்ம விஜயநகர பேரரசுனா 4 வம்சம், சங்கம சாளுவ துளுவ ஆரவீடு. ஓகேங்களா? வேற எங்கேயும் வம்சம் பெரிய அளவுக்கு வராது. ஓகேங்களா? ஏன்ஷியன் ஹிஸ்டரியில ஹரியங்கா, சிசுநாகா, நந்தா வம்சம்னு வரும். இங்க மட்டும்தான் முகலாய பேரரசுடைய வரிசை ரொம்ப முக்கியம். வேற எந்த இதுலையும் பெரிய அளவுக்கு வரிசை கேட்க மாட்டாங்க, இது கேட்பாங்க. சரிங்களா? ரைட். அடுத்த கொஸ்டின், யார் டெல்லியில் தீன் பானா? நான் இப்பதானே சொன்னேன், மன்னர்கள் பெரிய ஆசை கொண்டவர்களாக இருப்பார்கள். அதனால அவங்க பேர்லையும் அவங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி ஒரு ஊரே கட்டணும் ஆசைப்படுவாங்க. அந்த வரிசையில தான் தீன் பானா அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி பக்கத்துல ஒரு ஊரை கட்டுவாரு ஹுமாயூன் கட்டுவார். ஓகேங்களா? அதை கட்டுறதுக்காகவே காலத்தை செலவு பண்ணியிருப்பாரு. அப்படி செலவு பண்ணதுனால மட்டும்தான் இவர் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவருடைய எதிரியான ஷேர்ஷா சூர் வந்து ஸ்ட்ராங் ஆயிடுவாரு, கைப்பற்றிடுவாரு. கைப்பற்றி ஷேர்ஷா சூர் வந்த உடனே செய்யக்கூடிய மொத வேலை தீன்பானா நகரத்தை அடிச்சு நொறுக்கியிருப்பார். ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து எஸ், அடுத்து இம்பார்ட்டன்ட் பேட்டில்ஸோட இயர். ஜிடி மாதிரியான எக்ஸாமுக்கு மேக்சிமம் இயர்ஸ் வச்சு தான் விளையாடுறாங்க. ஓகேங்களா? இல்லைன்னா பார்ட்டிசிபென்ட் அவ்வளோதான் கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயர் ரொம்ப முக்கியம் தான். அப்போ ஃபேமஸான பேட்டில்னா முதலாம் பானிபட் போர் 1126. இதெல்லாமே அடுத்தடுத்த போர். ஓகேங்களா? அப்போ இதுக்கு ரொம்ப ஷார்ட்கட்டே இருக்குல்ல. என்ன ஷார்ட்கட்டு? PKCK. ஓகேங்களா? இதுதான் ஷார்ட்கட். ஓகேங்களா? PKCK. இப்போ 26ல பானிபட், 27ல வந்து பார்த்தீங்கன்னா இது கன்வா, 28ல சந்தேரி, 29ல இந்த கே, ஆக்சுவலா ஜி தான் வரணும், காக்ரா. ஓகேங்களா? அங்க கூட கே தான் இருக்கும், காக்ரா. ஓகேங்களா? ப்ரொனன்சியேஷன்ல அப்படி போட்டுக்கோங்க. ஆக்சுவலா GH அந்த மாதிரி தான் வரணும். ஓகேங்களா? காக்ரா. ரைட். அப்ப இதுதான் இந்த பாபர். இது என்ன போர்னு தெரிஞ்சுக்கணும்ல. பாபர் இந்தியாவில் இருந்ததே 5 வருஷம் தான். ஓகேங்களா? 1526ல இருந்து 30 வரைக்கும் 5 வருஷம் இருந்திருப்பாரு. அதுல 4 வருஷம் போரே கழிஞ்சிருக்கும், 30வது வருஷம் இறந்து போயிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ பானிபட்டு 26 1, கன்வா 27 நேருக்கு நேரம் தான் மேட்சா இருக்கு போலுக்கு. சந்தேரி 28, காக்ரா 29, அவ்வளவுதான். 30வது வருஷத்தை இறந்து போயிருவாரு பாபர்.
பாபர் எப்படி இறந்து போயிருப்பார்? ஆக்சுவலா நீங்க முகலாய வம்சத்தோடைய எல்லா மன்னர்களுடைய இறப்புமே ஒரு கான்ட்ரவர்சியா தான் இருக்கும். ஓகே, ஒவ்வொரு மன்னரும் வித்தியாச வித்தியாசமா இறந்து போயிருப்பாங்க. ஒருத்தன் மாடி படிக்கட்டுல இருந்து இறந்து போயிருப்பான், ஒருத்தன் வயிற்று போக்குனால இறந்து போயிருப்பான், ஒருத்தன் தான் பையன் பொழைச்சா போதும் நான் உயிரை கொடுக்குறேன்னு சொல்லுவான், அப்படிதான் இறந்து போயிருப்பாங்க. இதுல பாபர் வந்து தான் பையன் பொழைச்சா போதும் என்னுடைய உயிரை மாய்க்கிறேன்னு சொல்லியிருப்பாரு. பையனும் பொழைச்சிருவான், தன்னுடைய உயிரும் போயிடும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சிவாஜியின் ஆலோசனை சபை. ஓகேங்களா? கம்பல்சரி இந்த மாதிரி விஷயம் கேட்பாங்க. ஓகேங்களா? மொத்த ஹிஸ்டரியிலையும் மூணே பார்ட்டு தான், அந்த மூணுமே ஆப்ஷன் இருக்கு. சொல்லிடுற பாருங்க. குப்தர்களுடைய ஆட்சி காலத்துல இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? நவரத்தினா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜயநகர பேரரசுல கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலத்துல அஷ்ட திக்கஜம். நம்ம சிவாஜி மராத்தியர்களுடைய ஆட்சி காலத்துல சிவாஜியின் ஆட்சி காலத்துல அஷ்டபிரதான். ஓகேங்களா? இது வந்து சிவாஜியின் ஆட்சி காலத்துல எத்தனை பேர் தெரிஞ்சுக்கணும். நவம்னா 8, அஷ்ட நவம்னா 9. ஓகேங்களா? அஷ்ட அஷ்டன் பேர் வந்தாலும் 8 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது 9 அமைச்சர்கள், இதுவும் 9 அமைச்சர்கள். ஆனா இது 8 அமைச்சர் கிடையாது, 8 அறிஞர்கள். இது 8 சாரி 8 8 அமைச்சர்கள், இது வந்து 8 அறிஞர்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப அஷ்ட பிரதான பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க? பேஷ்வா, சச்சீவா, ஓகேங்களா? இந்த மாதிரி பெயர்கள் தான் வரும். அந்த பதவி அது என்ன பெயர் என்ன பதவி தெரிஞ்சுக்கணும். தலைமை வந்து பேஷ்வாக்கள் தான் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மூன்றாம் பானிபட். இப்ப நம்ம முதல் பானிபட் பார்த்தோம். 3 பானிபட் போரோட இயரையும் எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். தூக்கத்துல எழுப்பி கேட்டாலும் சொல்லக்கூடிய பாயிண்டா தான் இதுதான். ஓகேங்களா? அப்போ சரியா 761 அவ்வளவுதான். இதுதான் 3 பானிபட். ஓகேங்களா? 26, 56, அடுத்து 61, 61, 761. ஓகே, அப்போ மூன்றாவது பானிபட். மூன்றாவது பானிபட்டு மராத்தியர்களுடைய முடிவுக்கு காரணமான ஒரு போர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா மூன்றாம் பானிபட் போர் தான். ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து பாருங்க, அடுத்து மேட்ச் the following Sangama Saluva Tuluva Aravidu. இதுதான் வரிசை. ஆனா பாருங்க, உங்களை குழப்புறதுக்காக அங்க என்ன இருக்குது, கொஞ்சம் வரிசை மாறி வச்சிருக்கு. இப்ப சங்கமம் தான் ஃபர்ஸ்ட். அப்ப ஏர்லியான இயர்ஸ் பாருங்க, 336ல இருந்து 485 1. அடுத்து சாலுவ, சாலுவ தான் ரெண்டாவது வரும். அப்ப 485ல தான் தொடங்கும். அப்ப இதுதான் சாலுவ. அப்ப இங்க 2. சரியா? சாலுவுக்கு அப்புறம் தான் துளுவ, துளுவ இங்கோட முடியுது 3. ஓகேங்களா? ஆரவீடு இங்க. மேட்ச் the following கேட்டாங்கன்னா ஈஸி. ஓகேங்களா? டைரக்டா ஒரு வம்சத்தை மட்டும் கொடுத்து 4 ஆப்ஷன் கன்ஃபியூஸ் பண்ணி கேட்டாங்கன்னா மாட்டிக்குவேன். ஓகேங்களா? அதனால மேக்ஸிமம் என்ன பார்த்துக்கணும், இந்த இயர் மறக்காது உனக்கு, அது படிச்சிருப்பேன். ஓகேங்களா? அடுத்து இருக்கக்கூடிய இந்த கேப் இருக்கக்கூடிய இயரை மட்டும் படிச்சுக்கணும். அப்புறம் இந்த இயர் கூட நீ ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா அந்த தலைக்கோட்டை போருக்கு முடிஞ்சு ஒரு 5 வருஷம் கழிச்சு அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? லாஸ்ட் மொதல் இது கொஞ்சம் ஈஸி, நடுவில் இருக்கிறது மட்டும் தான் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுல பேசிக்கா பார்த்தா இந்த சாலுவ வம்சம் ரொம்ப சின்ன வம்சம், மொத்தமே பாருங்க 20 வருஷம் தான் ரூல் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோ. வருஷத்தை படிக்கிறதை விட இந்த 20 இந்த நம்பரை ஞாபகம் வச்சுன்னா ஈஸியா இருக்கும். சரியா? இப்போ 1324 1324 ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ரைட். அது மொத்த வம்சத்திலையும் ஆகச்சிறந்த வம்சம் கேட்டாங்கன்னா துளுவ வம்சம் தான். துளுவ வம்சத்துல ஆகச்சிறந்த மன்னர்னா கிருஷ்ணதேவராயர் தான். சரியா?
அடுத்து சாளுவ வம்சம் யாரால் நிறுவப்பட்டது? நான் சொன்னதான் சாளுவ வம்சமே ரொம்ப குறுகிய காலம் ஆட்சி புரிந்ததுதான். அது நிறுவப்பட்டதே அவருடைய பேரே வந்து சாளுவ நரசிம்மர் அவரால் தான் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? இதை குமார கம்பண்ணாலாம் வந்து இங்க என்ன வம்சம், மொத வம்சமான சங்க வம்சத்தை இருந்தவர். திருமலை தேவராயர்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி வம்சத்தை உருவாக்குனவர். ஓகேங்களா? ஆரவீடு வம்சம். அடுத்து இடைக்கால இந்தியாவுக்கு வந்த வெளிநாட்டு பயணி இபின் பதுதா டேஸ் இருந்து வந்தவர். ஓகேங்களா? அப்போ நிறைய பேரு இடைக்காலத்துலதான், பழங்காலத்துல வந்து ரெண்டே பேர், ஒருத்தன் தான். ஓகேங்களா? அவன் பேர் தான் ஃபாகியான். ஓகே, அவனை மட்டும் படிச்சுக்கோங்க, சைனா. ஆனா இடைக்காலத்துல ஏகப்பட்ட பேர், போர்ச்சுகீஸ்ல இருந்து ஒரு 3 பேரு, இத்தாலியில இருந்து ஒரு 2 பேரு, பிரெஞ்சுல இருந்து ஒருத்தர், இங்கிலாந்துல இருந்து 2 பேருன்னு சொல்லிட்டு நிறைய ஊர்கள்ல இருந்து வருவாங்க. அதுல இபின் பதுதா எந்த ஊருக்கார் கேட்பாங்க. இபின் பதுதா மொராக்கோ நாட்டு பயணி இபின் பதுதா. ஓகேங்களா? அப்ப MI இந்த மாதிரி ஒரு நாட்டு பயணியோடைய பேரை படிக்கிறதுக்கு, அந்த நாடை படிக்கிறதுக்கு சின்ன ஷார்ட்கட் ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. மொராக்கோ நாட்டு பயணி தான் இபின் பதுதா. ஓகேங்களா? ரைட்டா? மேற்படி இபின் பதுதா கரெக்டா சொல்றேன்னா யாருடைய காலம்னா முகமது பின் துக்ளக் அவருடைய காலத்துலதான் இந்தியாவுக்கு வந்திருப்பார். ஓகேங்களா? வந்து டெல்லியை பார்ப்பாரு, டெல்லி அப்படியே வெறிச்சோடி இருக்கும். ஓகேங்களா? அப்பதான் தன்னுடைய குறிப்புகள், இபின் பதுதாவுடைய குறிப்பு கூட முக்கியம். இபின் பதுதாவுடைய குறிப்புன்னு என்ன சொல்லுவாங்கன்னா டைரி மாதிரி இருக்கும், அதுதான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல எழுதி வச்சிருப்பாரு, டெல்லி ஒரு கைவிடப்பட்ட நகரமாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருப்பாரு. கடைசி இறுதி கொஸ்டின் வந்து நீங்க ஆன்சர் பண்ண வேண்டிய கொஸ்டின், கஜுராஹோ நடன விழா எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் பண்ணுங்க. ரொம்ப ஈஸி தான், கஜுராஹோ கோயிலை வச்சு நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். இதே மாதிரி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்த எபிசோடு சரியான நேரத்துல வந்துட்டு இருக்கும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.